Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல நேந்திர பழ பஜ்ஜி செய்ய போகிறோங்க. பழ பஜ்ஜி செய்ய போகிறோம். எதுலன்னு பார்த்தா நேந்திர பழத்தில் பஜ்ஜி செய்ய போகிறேங்க. நான் வந்து ரெண்டு, இது ஒரு அரை ரெண்டரை பழம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துட்டேங்க. பவுலில் வந்து மைதா மாவு, இதில் வந்து 3/4 கப்பு சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு 3/4. சர்க்கரை வந்து இந்த பவுலில் எடுத்துருக்கேங்க. இது 3/4 இது எடுத்துருக்கேங்க. இதில் வந்து சோடா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சோடா உப்பு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறாங்க. அடுத்து மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றி கலக்கிக்கிறோங்க. இப்போ இதில் ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க, ஏலக்காய் பொடி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாங்க. நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு எப்படி கலக்குவோம் அந்த மாதிரி கலக்கிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக கலக்கிடாதீங்க. அரை கிளாஸ் ஊற்றுறேங்க. இப்போ இதை நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. இருங்க, கலக்கிட்டு காட்டுறேன். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றி கலக்கலாங்க. மாவு கரைச்சி எடுத்துட்டேங்க நல்லா. இப்போ வந்து இது 20 நிமிஷம் ஊறணுங்க. இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. 20 நிமிஷம் கழித்து நம்ம பழ பஜ்ஜி சுட ஆரம்பிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ இது ஊறிச்சான்னு பார்க்கலாங்க. மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. 20 நிமிஷம் ஆச்சுங்க. இதில் வந்து பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து நான் கலக்கிக்கிறேங்க. இதை நல்லா கலக்கி எடுத்துக்கிறேங்க.
பச்சரிசி மாவு சேர்த்து கலக்கிட்டேங்க. நான் வந்து மறந்துட்டேங்க, இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க பச்சரிசி மாவு. இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சுங்க. எண்ணெய் சூடாகட்டும், அதுக்குள்ளே நம்ம பழம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பழத்தை வந்து தோல் சீவி எடுத்து வச்சுட்டேங்க. இதை வந்து இப்போ சீவிக்கலாங்க. கையிலே கட் பண்ணி காட்டுறேங்க எப்படின்னு. இந்த அளவுக்கு மொந்தமாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ மாவுல முக்கி எண்ணெயில் போடுவோங்க, போட்டு பொரிப்போங்க. இப்போ இதை எடுத்து நம்ம கலக்கி வச்சிருக்க மாவுல போட்டு எண்ணெயில் போடலாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் போட்டு எடுக்கிறேங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, அடுப்பு ஃபுல்லாக வைக்காதீங்க. திருப்பி போடுறேங்க. நல்லா வேகட்டுங்க. பழ பஜ்ஜி வந்து நீங்களும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நேந்திர பழம் வந்து அதிகமாக யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. குழந்தைகள்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பழ பஜ்ஜி சூப்பராக இருக்குங்க. கேரளாலெல்லாம் இதுதான் ஃபேமஸுங்க இந்த பழம். இப்போ வெந்துருச்சுங்க, இதை எடுத்துடலாங்க. மீதி உள்ள பழத்தையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. நேந்திரம் பழ பஜ்ஜிங்க. பாருங்க, நீங்கள் பார்த்தீங்களா, ரெண்டரை பழம் தான் வச்சுருந்தாங்க. ரெண்டரை பழத்தில் இவ்வளோ பஜ்ஜி வந்திருக்குங்க. கடையில் வாங்கினா ஒரு பஜ்ஜியே 10 ரூபா 12 ரூபா சொல்லுவாங்கங்க. நம்ம வீட்டில் செஞ்சோம்னா நம்ம நிறைய செய்யலாங்க. குழந்தைங்களும் ஆசை தீர சாப்பிடுவாங்கங்க. பஜ்ஜி பாருங்க எப்படி இருக்குன்னு. நீ பாருங்க, சூப்பராக வந்திருக்குதுங்க பழ பஜ்ஜி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இது பழ பஜ்ஜிங்கோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் தட்டுங்க. பாய். அடுத்த வீடியோ வரும்.